அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களுக்கு வந்து ஆர்வம் ஜாஸ்தி ஆகிட்டு வருது மக்கள்கிட்ட. பயங்கரமான ஆர்வம்னு வச்சுக்கங்களேன். நம்ம உடம்பு ரீதியாவோ இல்லை வேறு ஏதாவது முக்கியமான விஷயத்த சொன்னால் கூட யாரும் வந்து இப்போ வந்து காது கொடுத்து கேட்கறதுக்கு ரெடியாக இல்லை. ஆனால் ஸ்பிரிச்சுவலு, அமானுஷ்யமானது, அதுக்கப்புறம் ஆன்மீக சம்மந்தமானது, கடவுள் சம்மந்தமானது, இறைத்தன்மை சம்மந்தமானது, இந்த மாதிரிலாம் நம்ம பேசணும்னு வச்சுக்கங்களேன், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக நீங்கள் பார்க்குறீங்க, வேகமாக வந்து அதை வந்து உன்னிப்பாக கவனிக்கிறீங்க. ஆனால் எந்த ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே போனாலுமே, அது எந்த மாதிரி முறையாக இருந்தாலும் சரி, ஆசன முறையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா தியான முறையாக இருந்தாலும் சரி, இல்லை உபதேச முறையாக இருந்தாலும் சரி, தீட்சை முறையாக இருந்தாலும் சரி, சும்மா உட்காந்துட்டு கவனிக்கிற முறை, எந்த முறையாக இருந்தாலுமே உங்களுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னு வச்சுக்கங்களேன், கண்டிப்பாக வந்து நீங்கள் அதில் வந்து சும்மா காதில் தான் கேட்க முடியுமே ஒழிய அதை அனுபவிக்க முடியாது. அப்படி அனுபவிக்கணும்னு நீங்கள் யாராவது ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல்நிலையை வந்து நீங்கள் மேம்பட்ட தன்மைக்கு கொண்டு போகணும். அதுக்கான முயற்சி நீங்கள் வந்து பண்ணணும். அதை கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. நான் கிளினிக் வச்சிருக்கிறதுனால மட்டும் இதை பற்றி பேசலை, கிளினிக்கே வைக்காட்டினாலும் இது கண்டிப்பாக சொல்லப்படும். ஆனால் கிளினிக் வச்சிருக்கனால கம்பல்சரி இதை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு சம்மந்தமான வீடியோ போடுறதையும் கொஞ்சம் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உடலை மேம்படுத்துறதுக்கு பாருங்கள். ஏன்னா இடையில வந்து ஒரு சகோதரர்கிட்ட பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களை வந்து வெளிப்படையாக பேசுறதுக்கு தான் இங்கே ஆளுங்க இல்லை. ஆனால் மருத்துவ சம்மந்தமாக சொல்கிறதுக்கு வந்து ஏகப்பட்ட புத்தகங்களும் ஏகப்பட்ட மருத்துவர்களும் இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ சம்மந்தமாக வந்து இங்கே நீங்கள் சொன்னீங்கனாலும் அதிகமாக பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஒரு பக்கம் நியாயமான விஷயம் தான். ஏன்னா நான் மட்டும் தான் மருத்துவத்தை வந்து சிறப்பாக சொல்கிறேன்னு சொல்ல முடியாது. நிறையா முன்னோர்கள், குருமார்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயம் சொல்லி வச்சுக்கிறாங்க. அதனால அது வந்து படித்தாலே சில பேத்துக்கு புரிஞ்சிடும், சரிங்களா? அதனால உடம்பு வந்து நீங்கள் வந்து இங்கே தான் யூடியூப்பில் தான் நீங்கள் பார்க்கணும் அவசியம் இல்லை. உடம்பு சம்மந்தமான விஷயங்களை வந்து வெளியே கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் தகுதி வந்து மேம்பட ஆரம்பிக்கும் போது ஆன்மீகத்தில் நீங்கள் சிறப்பான நிலைமைக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேன்னு சொல்லி திருமூலர் சொன்னார், சரிங்களா? உடம்பால் அழியர் உயிரால் அழிவர் அப்படின்னு சொல்லி சொன்னார், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உடம்பை இழுக்குன்னு நினைத்திருந்தேனே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கு வேண்டியதில்லை அப்படின்னு நினச்சிருந்தாராம் அவர். ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, உடம்பை வந்து இழுக்கா நினைச்சிருந்த மனிதர்களே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு இல்லை இந்த உயிர் வந்து தங்காது, உயிர் உள்ள தங்கலை அப்படின்னா அந்த இறைத்தன்மையை காண முடியாது. இதுதான் விஷயம், சரிங்களா? நீங்கள் சமாதி நிலைக்கு போனாலும் சரி, ஞானப்பால் குடிக்கனாலும் சரி, மூன்றாவது கண் திறக்கணும்னாலும் சரி, நாதம் கேட்கணும்னாலும் சரி, எது வந்து இருந்தாலும் சரி, உங்களுக்கு வைத்தியம் யாருக்காவது பண்ணாலும் சரி, உங்களுடைய பவர் அதிகமாகனாலும் சரி, உங்களுக்கு திறமை வெளிப்படனாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னாலும் சரி, எப்படி பண்ணனாலும் உங்கள் உடம்பு இல்லாமல் கண்டிப்பாக வந்து செய்யவே முடியாது. சுவர் இருந்தால் மட்டுமே சித்திரம் வரைய முடியும். இந்த சுவரே இல்லை, இனிமேல் எங்கேயோ சித்திரம் வரைகிறது அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் வந்துடும். அதனால உடல் மேலும் கொஞ்சம் கவனம் வைங்க. இந்த உலகத்தில் எது எப்பேற்பட்ட அதிசயமான விஷயங்கள் நீங்கள் போய் பார்க்கணுனாலும் உங்களுடைய உடம்பு உங்ககிட்ட ஆரோக்கியமாக இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா நீங்கள் போய் பார்க்கவே முடியாது. உடம்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது என் வாழ்வில் நான் வந்து அனுபவித்து வாழ்ந்துட்டு இருக்கிற விஷயம். அதனால தான் உடலுக்கு வந்து மதிப்பு அதிகமாக கொடுக்குறேன்.
நான் அப்படிங்கிறது அகந்தை போயிடணும், அதுதான் வந்து முழுமையான ஆன்மீகம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாதிரி வந்தால் கூட, இப்போ நம்ம வந்து வாழக்கூடிய சமுதாயத்தில் அந்த நான்கிறது கொஞ்சம் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த இப்போ இருக்கிற சமுதாயத்தில் வந்து நம்ம குடும்பத்துக்காக எதுக்காக வேலையாவது செய்வோம். அந்த நான்கிறதே வந்து சுத்தமாகவே போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எதுக்காகவும் வேலை செய்ய மாட்டோம். அப்போ அந்த நான்கிறது உள்ளே இருக்கணும் அப்படின்னா இந்த உடம்புங்கிறது வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த நானை தொலைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பு வந்து கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த உடம்பு நான் இல்லை, இந்த உயிரும் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இருக்கலாம், இல்லை ஏதாவது பண்ணலாம். அதன் மூலமாக என்ன கிடைக்குதோ அதை அனுபவிக்கலாம். அப்போது நானாக இருக்கக்கூடிய நீங்கள் ஆரோக்கியமாக இருந்து பிறருக்கு உதவியாகவும் உபகரணமாகவும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அந்த நானுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த தக்க வைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த உடம்பு மட்டும்தான். இந்த உடம்பு இல்லை அப்படின்னா அந்த நான்கிற தன்மையே அங்கே இல்லை. அதனால் ஆன்மீகத்தோடு சேர்த்து இறை தேடலோடு சேர்த்தி எதெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்குதோ அதோடு சேர்த்து உங்கள் உடம்பையும் கவனிச்சுக்குங்க. இந்த உலகத்தில் கோடி ரூபாய் இழந்திருந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் திரும்ப வந்து அதை பெற்றுக் கொடுக்கும். எத்தனை பிஸ்னஸ் லாஸாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க, மறுபடியும் இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் திரும்ப அதை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் அந்த உடம்பு இல்லை அப்படின்னா உங்களுக்கு எதையுமே திருப்பி கொடுக்காது. நீங்கள் மனக்கவலைப்படுறதுனாலையோ இல்லை அந்த உடம்பை வந்து வருத்திக்கிறதுனாலையோ நீங்கள் வந்து எதையுமே அடைய போகிறது கிடையாது. ஆனால் இந்த உடம்பை சந்தோஷமாக வச்சுக்கிறதாலையும் மனக்கவலை இல்லாமல் அந்த உடம்பை வந்து பேணி வளர்ப்பதனாலையும் என்ன ஆகும்னா உங்களுக்கு நீங்கள் இழந்ததை விட அதிகமான வெற்றிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க வரும். அதனால் உடம்பை பாதுகாத்துக்குங்க. உடம்பு ரொம்ப முக்கியம். உடல் இருந்தால் மட்டுமே உலகத்தில் நீங்கள் எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். இன்ப துன்பம் எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். சரிங்களா? ஆன்மீக இன்பமாக இருந்தாலும் உடம்பு மூலமாக தான் அனுபவிக்க முடியும். உங்களுடைய இல்லற இன்பமாக இருந்தாலும் இந்த உடம்பு மூலமாக தான் அனுபவிக்க முடியும். சரிங்களா? இந்த உடம்பு இல்லைன்னா எந்த விதமான இன்பத்தையும் அனுபவிக்க முடியாது. அதனால் உடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிற வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசகம். அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல நல்ல கருத்துக்களை உங்களோட பேசுறதுக்காக உங்கள் அன்பு நண்பனும் மாற்று வழி மருத்துவருமான R. Jaiganesh இப்பொழுது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.